வணக்கம்ப்பா. நம்ம வந்து வீட்டில் வந்து மிளகாய்த்தூள் அரைக்கிறது எப்படின்னு அரைச்சி வந்தாச்சு. இந்த ஒரு மாதத்துக்கு தேவையான மிளகாத்தூள் நம்ம அரைச்சி வந்து வச்சுட்டோம். இந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டோம்னாக்கா நம்ம இந்த வயிறு வலிலாம் வராது. இதில் எல்லா பொருளுமே போடுறோம். நம்ம கடையில் வாங்குற மிளகாத்தூள் வந்து என்னென்ன போடுவாங்க, என்னென்ன சேர்ப்பாங்க அப்படிலாம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ நம்மளே நம்ம எவ்வளோ மிளகா போடணும், எவ்வளோ தனியாக போடணும், நம்ம அது கூட என்னென்ன பொருள் போடுறோம், அதெல்லாம் நம்மளே பார்த்து பார்த்து செஞ்சு அரைச்சிட்டு வர்றது. இது க்ளீனாகவும் இருக்கும் நம்மளுக்கு. இது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு எவ்வளோ எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு பிக்னஸ்க்காக நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் போய் பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி தான் வந்து செஞ்சு சாப்பிட்ணும். நம்ம இப்போ தான் வந்து கடையிலலாம் பேக்கெட்லலாம் மிளகாத்தூள்லாம் வருது. அப்போல்லாம் அது அப்படிலாம் கிடையாது. எங்கள் ஆயாங்கெல்லாம் வந்து இப்படி தான் அரைப்பாங்க. மாதத்துக்கு ஒன் டைம் அரைச்சி வச்சுப்பாங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு சாப்பிடுவாங்க. 2 பேர்லாம் இருந்தாக்கா 6 மாதத்துக்கு ஒரு முறை கூட செஞ்சுக்கலாம். நாங்கள் வந்து 5 பேர் 6 பேர் இருக்கோம் நாங்கள் வீட்டில். ஆனால் எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தான் வரும் இது. மாதம் மாதம் நான் புதுசாக அரைச்சிட்டு வந்துடுவேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.